நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் ஒரு பொட்டி கடை வச்சுருக்காரு. அவருக்கு ஒரு எண்பது வயசு இருக்கும். நான் எப்போதுமே அவர்கிட்ட போய் தான் சில பொருட்கள்லாம் வாங்குவேன். அப்படி ஒரு நாள் வாங்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு பையன், அவருக்கு தெரிஞ்ச பையன் தான், எனக்கு தெரிஞ்ச பையன் தான், பைக்கை தள்ளிக்கிட்டு வந்தான். என்னான்னு தெரியல. என்னடா பைக்கை தள்ளிட்டு வரியே அப்படின்னு கேட்டார். அவன் சொன்னான், பேட்ரி போயிட்டுண்ணே, காசு இல்லாத நேரத்தில் இது வேறு செலவு வச்சிருச்சு, செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது, கிக் எடுக்க மாட்டேங்குது, அதான் மெக்கானிக் ஷாப் தள்ளிட்டு போகிறேன், என்ன பண்ணுறதுனே தெரியலண்ணே அப்படின்றான். உடனே அவர் சொல்கிறாரு, ஆமாண்டா காயலாங்கல்ல போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி தின்னு, எதுக்கு செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்க, உன்கிட்ட காசு தான் இல்லையில அப்புறம் தான் அப்படின்னு ஒரு இலக்காரமாக ஒரு வார்த்தையை சொன்னார். அவன் என்னையும் பார்த்தான், அவரையும் பார்த்தான். அவன் மூஞ்சி அப்படியே வாடி போயிடுச்சு. ஒரு மனுஷன் காசு இல்லாத சூழ்நிலையில், இக்கட்டான சூழ்நிலையில், தீபாவளி நேரத்தில் பைக்கு வீணாக போச்சு, பேட்ரி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, தள்ளிக்கிட்டு வர்றான். நீ கேட்குற, அவன் சூழ்நிலையை சொல்கிறான். தம்பி பார்த்து செய்டா, யார்கிட்டயாவது வாங்கி எங்கேயும் ஏற்பாடு பண்ணி க வண்டி வச்சு, வண்டி இல்லைன்னா கஷ்டம்டா அப்படின்னு சொன்னால் அது பெரிய மனுஷத்தனம். எண்பது வயசு கிழவனுக்கு அறிவை பாருங்க, காயலாங்கல்ல போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி தின்னுடான்றான். ஆ எனக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு. என்னடான்னு சொல்லிட்டு இப்படி சொல்கிறான் அந்த ஆள் அப்படின்னு மனசு கஷ்டமாக போயிடுச்சு. ஒரு மனிதனுடைய இல்லாமை இயலாமை இதை வந்து இலக்காரமாக பேசி அதில் ஒரு சந்தோஷத்தை அடையிறது வயசானவங்க கூட அதை தெரியாமல் செய்கிறானுங்க பாருங்கள். இத்தனைக்கும் அவன் பையன் பைக் வச்சுருக்கான், வண்டி வச்சுருக்கான், கார் வச்சுருக்கான். ஆனால் அடுத்த பைக்கு அது நின்று போன பைக்கு அவனுக்கு எரியுது. என்ன சொல்கிறது, தலையில் தான் அடிச்சுக்கணும்.